Hi friends, welcome to Yashikar. Kayal சீரியலில் ரீசெண்டாக தான் என்ட்ரி கொடுத்துருந்தார் இவர். ஆனால் சடனாக வந்து இப்படி நடந்தது வந்து ரொம்பவே வருத்தமாக தான் இருக்குது. நம்மளோட கயல் சீரியலில் ரீசெண்டாக விஜய் விஸ்வா இவர் வந்து என்ட்ரி கொடுத்துருந்தாரு. உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். சீரியலில் இவர் நெகட்டிவ் கேரக்டர்னு தான் நினைக்கிறேன். ரீசெண்டாக அந்த வில்லேஜ் கேர சீன்ஸில் வந்து இவர் வந்திருந்தார். கொஞ்ச நாள் வந்து சஞ்சீவ் காட்டாமல் இருந்திருந்தாங்க. அந்த நேரம் கயலுக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி இவர் தான் இருந்தார் கூடவே. ரீசெண்டாக இவரோட இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து ஒரு சில ஸ்டோரிஸ் வந்து போஸ்ட் பண்ணியிருக்காரு. என்ன ஸ்டோரி அப்படின்னா, போட்டாச்சு அப்படின்னு சொல்லி காலில் வந்து ரொம்ப பெரிய ஒரு அடிபட்டிருக்கு போல இருக்கு. ஒரு மாதிரி பெரிய கட்டாகவே போட்டிருக்காரு. என்ன ஆச்சு, எப்படி அடிபட்டுச்சு அப்படின்றத பற்றி தெரியலை. ஆனால் காலை நல்லா உயரமாக மேலே தூக்கி வச்சுட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்காரு. கயல் சீரியலில் கண்டினியூ பண்ணுவாரா அப்படின்றத பற்றி தெரியலை. சும்மா கொஞ்சம் ட்ராக்குக்கு, அதாவது எழில் வந்து காணாமல் போகிற அந்த ட்ராக்குக்கு மட்டும்தான் இவர் வந்தாரா அப்படின்றத பற்றியும் தெரியலை. சென்னை வந்துட்டாங்க, மேபி அவரோட ட்ராக் வந்து முடிஞ்சிட்டும் இருக்கலாம். ரீசெண்டாக இன்றைக்கி ஷூட்டிங் லொக்கேஷனில் நம்மளோட சைத்து அண்ட் அவங்க ஃப்ரெண்டு நர்ஸ் அவங்களும் ஷூட்டிங் லொக்கேஷனில் இருக்க மாதிரி ஒரு குட்டி வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. ரெண்டு பேருமே ஒன்றா சேர்ந்து. இது வந்து கயலோட அம்மா வீட்டில். கயல் வந்து வேலைக்கு வரலை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்ட் ஏதாவது தேடிட்டு வராங்களான்னு தெரியல. அப்கமிங் ஷூட்டிங் லொக்கேஷன்லேருந்து இந்த வீடியோ ரொம்ப நாளுக்கு அப்புறம் மறுபடியும் ஷூட்டிங் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. லாஸ்ட் எபிசோட் வந்து பேசணும் அப்படின்னு நினச்சிட்டே இருந்தேன். எஸ், ஃபயர் மோட் நம்ம சஞ்சீவ் பயங்கரமாக பண்ணியிருந்தாரு எழில் கேரக்டரை. அம்மாவை பற்றின உண்மை தெரிஞ்ச உடனேவே கயலை கூட்டிகிட்டு மாமியார் வீட்டுக்கு வந்துட்டாரு. அப்கமிங் இதனால ஒரு பிரச்சனை வரும் கண்டிப்பாக. கயல் வந்து தன்னோட கணவரோட மானத்தை காப்பாற்றுறதுக்காக வீட்டை விட்டு வெளில போகிறது அப்படின்ற மாதிரி மறுபடியும் சீன் வரும்னு நினைக்கிறேன்.